Money is always ultimate.
அடுத்த வாரம் டைம் சொல்ல முடியாது. வீடியோ எடுக்க பயந்து வர்றேன்னு நினைச்சிடாது. இப்பவும் சொல்றேன், கேமரா எடுத்துட்டு என்ன வேணா பண்ண முடியும் என்னால, தெரியுதா? அதனால அதுக்காக நான் வர கிடையாது. பணம் எப்ப கட்டுவேன்? அடுத்த வாரம் டைம் தர முடியாது. அடுத்த வாரம் டைம் தர முடியாது. உனக்கு அடுத்த வாரம் டைம் தர முடியாது. என்னால அடுத்த வாரம் டைம் தர முடியாது. 3 மணி டைம் கேட்டா கொடுத்தாச்சு, சரியா? 3 மணி டைம் கொடுத்தா அந்த டைம் கொடுக்காம நான் வரவே கிடையாது. 3 மணி டைம் கொடுத்தா அடுத்த வாரம் டைம் தர முடியாது. வேற எப்ப கட்டுவீங்க?
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்குறீங்க. உங்கள் கஷ்டத்தை யூஸ் பண்ணி பணம் சம்பாதிக்க அவங்களும் வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க. என்னைக்கா இருந்தாலும் பணத்தை வட்டியோட திருப்பி கொடுக்கணும்னு தெரிஞ்சு தான் நீங்கள் பணத்தை வாங்குறீங்க. அப்படி இருக்கும்போது பணத்தை வாங்கிட்டு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு கொடுக்காம ஏமாத்திட்டு இருந்தா பணத்தை கொடுத்தவங்க நேரில் வந்து சத்தம் போட தான் செய்வாங்க.
சனிக்கிழமை கூட பில்லு வாங்கி தருவேன்.
சனிக்கிழமை லீவு நல்லா வேலை செய்ய முடியாது. வேலை செய்ய நேரத்தில் உங்களை சோறு தின்னலாம் நான் உட்காந்துருப்பேன். வர லீவ் நல்லா வந்து உங்களுக்கு வேலை செய்யணும்.
இப்போ இதில் யாரை தப்பு சொல்கிறது? வட்டிக்கு பணம் கொடுத்தவங்களையா, இல்லை வட்டிக்கு பணத்தை வாங்கிட்டு அதை கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்கவங்களையா?
லோன் வாங்கி தரேன்னு சொல்லி ஆசை காட்டி ஏமாத்தி அவங்க காசு வாங்கி தின்னுட்டு இருக்கீங்க, நல்லாவா இருக்குதுல்ல?
நாங்களா யாரும் வாங்கி தின்னலைங்க.
இப்படிலாம் ஒரு பொழப்பா?
அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டை குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அது அவங்க டியூட்டி.
எல்லாம் கட்டுமா கட்டாதான் ஒரு இடம் தெரியும் தெரியாம இது கொடுத்துருக்காங்க.
காசை வாங்குறதுக்காக அவங்க என்ன வேணா பேசலாமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
உன் வீடு வந்து பெரிய பணம் 1000 ரூபாய் கட்ட வக்கு இல்ல, இதுக்கு மட்டும் கேமரா மட்டும் அப்படியே வக்கு வந்துடும். அறிவு வருது, அதுக்கு அறிவு வருதா? ஒரு வேலைக்கு போய் ஒரு 1000 பணத்தை கட்டணும், அதுக்கு அறிவு இல்லை உனக்கு?
கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. உங்களை மீட் பண்ணணும்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உங்களை மீட் பண்ண முடியும். அதுவும் நீங்கள் சொல்கிற டைமில் நீங்கள் சொல்கிற லொக்கேஷனில் தான் உங்களை மீட் பண்ண முடியும். அதுலேயும் ப்ரைவசி மெயின்டைன் பண்ணணும்.
வேலை இருந்தா தானே குழுக்கார வந்து வீட்டுல வந்து சண்டை போடுறான். என்னை விடிய விடிய உட்கார வச்சு என்னை ஏமாத்தி லோனை வாங்கி தின்னுபிட்டு என்னை விடிய விடிய உட்கார வச்சு சோறு நிலைமை எனக்கு வயிறு இருந்துச்சு, எனக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்து வந்து காட்டுவேன். அப்ப எவன் விட்டுவானே?
Collection agent உங்களை ஹராஸ் பண்ணுற மாதிரி பேசுனாங்கன்னா நீங்கள் போலீஸில் கேஸ் கொடுக்கலாம். போலீஸ் அந்த கேஸை சீரியஸாக எடுத்துக்கலன்னா நீங்கள் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போகலாம்.
ஃப்ராடுங்களா?
அதுக்காக நீங்கள் காசை வாங்கிட்டு கொடுக்காம ஏமாத்திட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே அவங்களும் கேஸ் போடலாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்படி அவங்க கேஸ் போட்டாங்கன்னா வாங்கின காசை விட பெனால்ட்டி அது இதுன்னு நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு யாரும் கடனே வாங்காதீங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்க. வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணுங்க.
கடன் கொடுக்கறவன் அராஜகம் பண்றதும் கடன் வாங்கினவனை அவமானப்படுத்துறது தாங்க இங்க இருக்கிற பிரச்சனை. கடன் வாங்கினவனுக்கு தான் அந்த வலி தெரியும்.
இப்போ நீங்கள் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் 50,000 இருக்குன்னா அந்த 50,000க்கு என்ன வண்டி வருமோ அதை வாங்குங்க. அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டில் இருக்கவன் 2 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கிட்டான், நானும் 2 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கணும்னு லோனில் வண்டி எடுத்தீங்கன்னா லோன் பட்டு நொந்து தான் போவீங்க. என்ன மாதிரி
ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, தாய் குலமே.
யூடியூப்பில் நல்லா வருமானம் வருதுன்னு 2 லட்ச ரூபாய் வண்டி அண்டர் 350ன்னு ஒன்று லோனில் எடுத்தேன். ஃபஸ்ட்டு 2 மாதம் நல்லா தான் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப்பில் வியூஸ் குறைஞ்சிச்சு, வருமானமும் குறைஞ்சிச்சு. இப்போது இஎம்ஐ கட்ட திணறிட்டு இருக்கேன். ஸோ என்றைக்கும் நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் வாழ்க்கை போகும்னு நினைக்காதீங்க. Life is unpredictable.
நம்ம லைஃப்ல பார்க்குற எந்த ஒரு விஷயமே நல்லதா இருக்கும், கெட்டதா இருக்கும், அப்ஸா இருக்கும், டவுனா இருக்கட்டும், நண்பனா இருக்கும், விரோதியா இருக்கும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
ஸோ இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்க. அளவுக்கு மீறி ஆசைப்படாதீங்க.
நவீன காலத்தின் சொத்து என்பது கடன் இல்லாமல் இருப்பது. கவர்மெண்ட்ல வேணாலும் இருங்க, பிரைவேட்ல வேணாலும் இருங்க, கடன் இல்லாம இருங்க.
For more exciting videos, please subscribe.